ஓம் சாந்தி. இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். அமிர்த வேலை நேரம் பிரபுவை சந்திக்கக்கூடிய நேரமாகும். அமிர்த வேலை என்று ஏன் கூறுகின்றோம் என்றால், ஞானத்தின் அமிர்தத்தை நமக்குள் அமிர்த வேலை நேரத்தில் நிரப்பிக் கொள்கின்றோம். மற்றொரு பெயர் பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுகின்றார்கள். பிரம்மலோகத்தில் நம்முடைய தந்தையாகிய பரம்பிதா சிவபரமாத்மாவிடம் நம்முடைய புத்தி யோகத்தை இணைக்க முடியும். மூன்று லோகத்திற்கு சென்று வர முடியும். எந்த ஒரு ஆத்மா அமிர்த வேலையின் மகத்துவத்தை புரிந்து கொண்டு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றாரோ அந்த ஆத்மாவை கண்டு பாபா மகிழ்ச்சி அடைகின்றார். அமிர்த வேலை நேரத்தில் சம்பூர்ணமான சுகம் நிறைந்தவர்களாக மற்றும் ஆனந்தமயமானவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதிகாலை எழுந்தவுடன் பாபாவிற்கு குட் மார்னிங் கூற வேண்டும். பாபா என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றாரோ அனைத்து பிராப்திகளுக்கும் உண்மையான மனதுடன் thanks கூற வேண்டும். மனதில் ஆனந்தத்தை நிரப்பிக்கொள்ளுங்கள். பிராப்திகளை நிரப்பிக்கொள்ள வேண்டும். பிராணேஸ்வர் சிவபாபா, நீங்கள் இந்த பூமிக்கு வந்து எனக்கு இந்த வாழ்க்கையை தானமாக கொடுத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஞான ரத்தினங்களை தினந்தோறும் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். சத்தியமான வழியை கூறிவிட்டீர்கள். என்னுடைய பல பிறவிகளின் ஆசையை நிறைவேற்றி விட்டீர்கள். உங்களுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பாபா. சர்வ சக்திவானாகிய சிவபாபாவே, நீங்கள் பரம சத்குரு ரூபத்தில் எனக்கு குடைநிழலாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வரதானங்களால் என்னை நிரப்பிவிட்டீர்கள். என்னுடைய வாழ்க்கை என்ற படகிற்கு படகோட்டியாக இருக்கின்றீர்கள். சக்திகள் மூலமாக என்னை அலங்கரித்து விட்டீர்கள். உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் பாபா. உங்களை அடைந்ததால் மிகவும் சுகம் நிறைந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இது போன்று அதிகாலையில் பாபாவிற்கு நன்றிகளை கூறுங்கள். அப்பொழுது உங்களுடைய மனதில் பாபாவின் மீது அன்பு அதிகரித்துவிடும் மற்றும் பாபாவின் அருகாமையில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் ஏற்படும். இதன் கூடவே மூன்று புள்ளிகளை வையுங்கள். என்னவென்றால், பாபா பிந்து ரூபத்தில் இருக்கின்றார், ஜோதி சொரூபமாக அதிசூட்சும ரூபத்தில் இருக்கின்றார். ஆத்மாவாகிய நான் அதிசூட்சுமமாக ஜோதி பிந்துவாக இருக்கின்றேன். நாடகத்தை பற்றிய அழகான ஞானத்தை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதை சிந்தித்து நம்முடைய மனதை அமைதியாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது நடந்து முடிந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுகின்றோம். அதாவது எண்ணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றோம். இந்த மூன்று முற்றுப்புள்ளிகளை, அதாவது மூன்று பிந்துவை அதிகாலையில் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஆத்மீக நிலையில் நிலையாக நிலைத்திருக்கும் பொழுது நம்முடைய அனைத்து எண்ணங்களும் அமைதியாகிவிடும். சிவபாபா மகா ஜோதியாக இருக்கின்றார்.
அதி சூட்சுமத்திலும் சூட்சுமமாக இருக்கின்றார். அவர் மீது நம்முடைய புத்தியை ஸ்திரமாக வைத்துக் கொள்வதன் மூலமாக மனம் முழுமையாக அமைதியாகிவிடும். அதிகாலை அமிர்த வேலை நேரத்தில் நினைவு சுரூபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நினைவு சுரூபத்தில் நிலைத்திருப்பது என்றாலே சிரேஷ்டமான ஸ்திதியை அமைத்துக் கொள்வதற்கு சர்வ உத்தமமான வழி இதுவே ஆகும். எந்த ஒரு ஆத்மா தன்னுடைய ஸ்திதியை சிரேஷ்டமாக மாற்றிக்கொள்ளவில்லையோ அப்படியென்றால் நீங்கள் ஸ்மிருதி சுரூபத்தில் நிலைத்து விடுங்கள். அப்பொழுது ஸ்திதி உயர்வாகிவிடும். இதற்கான சகஜ விதி என்னவென்றால் ஐந்து சொரூபத்தில் நிலைத்து விடுங்கள். ஐந்து சொரூபத்தை நினைவு செய்யுங்கள். இந்த அனுபவத்தை ஐந்து முறை செய்யுங்கள். அதிகாலை அமிர்த வேலை நேரத்தில் ஆத்மாவாகிய நான் ஜோதி பிந்துவாக இருக்கின்றேன். எதிர்காலத்தில் என்னவாக ஆகப் போகின்றேன் என்றால் சம்பூர்ண பவித்திர தேவதையாக ஆகப் போகின்றேன். நம்முடைய பூஜ்ய சொரூபத்தை பாருங்கள். பக்தியில் நம்முடைய சித்திரத்தை பக்தர்கள் தரிசனம் செய்து சுகத்தை அடைகின்றார்கள், அமைதியை அனுபவம் செய்கின்றார்கள். அவர்களுடைய மனோ ஆசைகள் பூர்த்தி அடைகின்றது. பிறகு நம்முடைய சிரேஷ்டமான பிராமண சொரூபத்தை பாருங்கள். பாபா நம்மை என்னவாக மாற்றி இருக்கின்றார் என்பதை பாருங்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராமணனாக மாற்றி இருக்கின்றார். பிறகு நம்முடைய பரிஸ்தா சுரூபத்தை பாருங்கள். ஜோதி சுரூபமாக ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாவாகிய நான் பிரகாசமான ஒளி உடலில் இருக்கின்றேன். தாமரை மலர் மீது அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஐந்து சொரூபத்தின் நினைவு அதிகாலை அமிர்த வேலை நேரத்தில் அனுபவம் செய்யும் பொழுது நம்முடைய மனம் குளிர்ச்சியாகிவிடும். ஞானத்தின் பலத்தையும் சோமானின் பலத்தையும் அமிர்த வேலை நேரத்தில் நமக்குள் முழுமையாக நிரப்பிக்கொள்வோம். நாம் எந்த அளவிற்கு சிரேஷ்டமான ஸ்மிருதியில் நிலைத்திருக்கின்றோமோ அந்த அளவிற்கு நமக்குள் சக்திகள் நிரம்பிக் கொண்டே இருக்கும். இன்று முழு நாளும் ஐந்து சொரூபத்தை அனுபவம் செய்து கொண்டே இருப்போம். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு நிமிடம் ஆனந்தத்தில் மூழ்கிவிடுங்கள். ஓம் சாந்தி.